பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இந்த சீனியர்களை வெளியேற்றுவதற்கு ஒரு அச்சாரத்தை, ஒரு பிள்ளையார் சுழியை திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். அதற்குரிய காரண காரியங்களும் சரியாகவே வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்சிக்கு கடுமையாக உழைத்தவர் திரு துரைமுருகன் அவர்கள். துரைமுருகன் அவர்களை வளர்த்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், வளர்த்து ஆளாக்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்து ஆளாக்கினாலும் கூட திரு துரைமுருகன் அவர்கள் எனக்கு எம்ஜிஆர் அனைத்தும் கொடுத்தார், ஆனால் எனக்கு தலைவர் என்னுடைய தலைவர் கருணாநிதி தான் என்று திரு துரைமுருகன் அவர்கள் சொன்னார். அப்படி தனக்கு தலைவர் கருணாநிதி என்று சொன்ன ஒரு நல்ல பிடிப்புள்ள ஒரு தலைவரை, ஒரு இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவரை 1000 பேருக்கு முன்பாக ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு மூன்றாவது மனிதர் அவமானப்படுத்துகின்ற வகையிலே ஒரு கருத்தை சொல்லுகிறார். அவர் ஒரு சீனியர், பழைய மாணவர்கள், திறமை உள்ளவர்கள், அவர்களை எல்லாம் இன்னும் தொடர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டுமா என்ற ஒரு வினா எழுப்புகிறார். அதை வினா எழுப்புகின்ற பொழுது திரு ஸ்டாலின் உள்பட அந்த மேடையில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் சிரிக்கிறார்கள் என்று சொன்னால், தன் பக்கத்திலே அருகாமையில் இருக்கின்ற இரண்டாம் நிலையிலே இருக்கின்ற ஒரு தலைவரை அவர் அவமானப்படுத்துகின்றது போல் பேசுகிறாரே, நாம் சிரிக்கலாமா என்று அவர்கள் சிந்திக்காமல் சிரிக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் சொல்லித்தான் அவர் செய்திருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர் சொல்லித்தான் செய்திருக்கிறார். அப்படி சொல்லி செய்தவர் அதற்கு வழிமொழிவதைப் போல அடுத்த நாள் ஒரு நிகழ்ச்சியிலே அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் அந்த பொறியாளர் மேடையில் என்ன சொல்லுகிறார்? நேற்று நடந்த நிகழ்ச்சியை பார்த்திருப்பீர்கள். நடிகர் ரஜினிகாந்த் ஒரு கருத்தை சொன்ன பொழுது கரகோஷம் செய்து கைத்தட்டினார்கள், வரவேற்றார்கள். அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. எனவே மூத்தவர்கள் வழிவிட்டு எங்கள் கையை பிடித்து அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? திரு ஸ்டாலின் அவர்கள் நினைத்ததை, அந்த கருத்தை ரஜினிகாந்த் சொல்லுகிறார். ரஜினிகாந்த் சொன்னதை வழிமொழிந்து திரு உதயநிதி சொல்லுகிறார். ஆக இந்த இயக்கத்திற்கு நீண்ட காலம் உழைத்த ஒரு நல்ல இரண்டாம் நிலை தலைவரை இந்த தந்தையும் மகனும் சேர்த்து அவமானப்படுத்துகிறார்கள். அது துரைமுருகன் மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற அத்தனை முன்னணி தலைவர்களையும் அவமானப்படுத்துவதாகத்தான் பொருள். நான் இங்கு ஒரு கேள்வியை அவரிடத்தில் வைக்க விரும்புகிறேன். சீனியர்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லுகின்ற ரஜினிகாந்த் சொன்ன கருத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட ஸ்டாலின் அவர்களே, இந்த இயக்கத்தில் நீங்களும் ஒரு சீனியர். நீங்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு வெளியே செல்வீர்களா? அப்படி வெளியே செல்லுகின்ற பொழுது ஒரு திறமை மிக்க இளைஞரை முதலமைச்சராக்குவீர்களா? உன் தந்தை செய்த பணியைத்தானே நீங்களும் செய்வீர்கள்.
அப்படி உங்கள் தந்தை செய்த பணியை நீங்களும் செய்கிறீர்கள் என்று சொன்னால், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த வழித்தோன்றலாக வருகின்ற உங்கள் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற மற்ற தலைவருடைய பிள்ளைகள் இருக்கிறார். அவர்களுக்கு வழிவிட்டு அவர்களுக்கு அந்த மந்திரி அமைச்சர் பதவி கொடுப்பீர்களா? உங்களுடைய மகனை துணை முதலமைச்சராகவோ முதலமைச்சராகவோ ஆக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெரியசாமி இருக்கிறார், திரு பெரியசாமி அமைச்சராக இருக்கிறார். அவருடைய மகன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரை அமைச்சராக்குவாரா? இன்னும் நிறைய இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவருடைய பிள்ளைகள் எல்லாம் பல்வேறு பதவியில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாரா? தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம் கருணாநிதி குடும்பம். அவருடைய வாரிசு திரு ஸ்டாலின், அடுத்து அவருடைய வாரிசு திரு உதயநிதி ஸ்டாலின். இவர்கள் குடும்பத்திற்காக இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற இரண்டாம் நிலையில் இருக்கின்ற தலைவர்கள் இப்பொழுது அவமானப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுகவின் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை எந்த இரண்டாம் நிலை தலைவரும் சந்தித்ததே கிடையாது. புரட்சித் தலைவர் ஆட்சி, புரட்சித் தலைவர் இருந்த காலத்திலும் சரி, புரட்சித் தலைவர் அம்மாவோடு இருந்த காலத்திலும் சரி, இன்று பொதுச்செயலாளர் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஆனாலும் சரி, இரண்டாம் நிலை தலைவர்களை கொடுக்கின்ற மரியாதை திறம்பட கொடுத்து அவரிடத்திலே பணியை பெற்றக்கூடிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது.
இன்று காலையில் வந்து அது சம்பந்தமாக.